الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. اللهم صل على ذات المحمدية واغفر لنا ما يكون ما قد كان. عن أبي هريرة رضي الله عنه أن رسول الله صلى الله عليه وسلم قال: لا يقولن أحدكم اللهم اغفر لي إن شئت، اللهم ارحمني إن شئت، ليعزم المسألة فإنه لا مكره له. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நிச்சயமாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், உங்களில் யாரும் சொல்ல வேண்டாம், அல்லாஹ் மக்ஃபிர்லி இன் ஷிஅ்த, நாயனே நீ நாடினால் எனக்கு பிழை பொறுப்பாயாக, அல்லாஹ் மர்ஹம்னி இன் ஷிஅ்த, நாயனே நீ நாடினால் எனக்கு ரஹ்மத்து செய்வாயாக. இப்படியாக யாரும் சொல்ல வேண்டாம். லியாசிமில் மஸ்அலத்த, கேட்பதை வலியுறுத்தி கேளுங்கள். ஃபைன்னஹுலா முக்ரிஹலஹு, ஏனென்றால் அவனை கட்டாயப்படுத்துபவர் யாரும் இல்லை. இப்படியாக கண்மணியாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள் என்பதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். எனவே துஆ கேட்கின்ற பொழுது நாம் வலியுறுத்தி கேட்க வேண்டும். நிச்சயமாக அல்லாஹு தஆலா துஆக்களை கபூல் செய்து எமது நாட்டதேட்டங்களை நிறைவேற்றி தருகின்றான் என்ற உறுதி இருக்க வேண்டும். இதை நாம் புரிந்து நடந்து கொள்ள அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா எமக்கு தௌஃபீக் செய்வானாக. வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹ்.